கணக்கு பகுதிகளில் தனி வட்டி, அதாவது Simple Interest அப்படின்னா என்னென்னு முழுசாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லா டீட்டெயிலும் கம்ப்ளீட்டாக சொல்லிடுறேன். இப்போ தனி வட்டிக்கான ஃபார்முலா என்னென்னா SI equal to PNR by 100. எஸ்ஐனா Simple Interest, P அப்படின்னு என்னென்னா பிரின்சிபல், அதாவது அசல் அப்படின்னு சொல்லுவாங்க, அசல் அமௌண்ட். என் அப்படின்னு என்னென்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ், அதாவது ஆண்டுகள் இல்லை காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஆர் அப்படிங்கிறது என்னென்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதாவது வட்டி வீதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வட்டி வீதம் எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்னா, ஒரு கணக்கில் பர்சன்டேஜில் கொடுத்துருந்தாலே அதுதான் என்னதுன்னா வட்டி வீதம் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அது இல்லாமல் மொத்த தொகை அப்படின்னு ஒரு சொல்லுவாங்க. அதாவது அசலும் வட்டியும் சேர்ந்தது தான் மொத்த தொகை. அதுக்கு ஃபார்முலா கூட என்னென்னா A equal to P plus I, சரிங்களா? இந்த ஃபார்முலா வச்சு கணக்கில் இப்போ தனி வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த ஃபார்முலாவா, அதே போல் அசல் எப்படி கண்டுபிடிக்கணும், வட்டி எப்படி கண்டுபிடிக்கணும், அப்புறம் என் எப்படி கண்டுபிடிக்கணும்னு ஈஸியாக ஃபார்முலாவை மாடிஃபை பண்ணிக்கலாம். இப்போ அசல் வேணும்னா 100 இன்ட்டு, அதாவது இந்த 100 இங்கே போயிடும், I divided by N into R, இது அசல் கண்டுபிடிக்கிற ஃபார்முலா. அடுத்து என் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா 100 into I divided by P into R. அடுத்தது ஆர் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா 100 into I divided by P into N, சரிங்களா? இந்த ஃபார்முலாலாம் எழுதி வச்சிங்க. இப்போ நம்ம கணக்கு பார்ப்போம், ஃபுல்லாக உங்களுக்கு புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். ரூபாய் 2500க்கு 8% வட்டி வீதத்தில் 3 ஆண்டுகளுக்கான தனி வட்டி காணுங்கன்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? இதில் அப்படியே எடுத்து எழுதிங்க. இந்த 2500க்கு இல்லையா, அதுதான் என்னது அசல், P equal to 2500. இந்த பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுதான் என்னென்னு எடுத்துக்கணும், நம்ம ஆர்னு எடுத்துக்கணும், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். எத்தனை ஆண்டுகளுக்கு கொடுத்துருக்காங்க, n equal to 3. அப்போ ஃபார்முலா எழுதுங்க, தனி வட்டிக்கான ஃபார்முலா எஸ் ஈக்குவல் டு என்னது PNR by 100. அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். பி வந்து 2500, என் எவ்வளோ 3, ஆர் எவ்வளோ 8 பை 100. அப்போ எப்படி அடிக்கலாம், 2 ஜீரோவுக்கு 2 ஜீரோ அடிச்சிருங்க, மீதி என்னென்ன இருக்கா போட்டு பெருக்கிடுங்க. 25ன்னு வந்துடும். இங்கே 3 8 எவ்வளோ 24. அப்போது 25 இன்ட்டு 24 பெருக்குங்க, என்ன வரும்? 5 4 20, 2 4 2 8 2 10, 2 10 மிச்சம் 1 50, 0 0. அப்போது தனி வட்டி ஈக்குவல் எவ்வளோ 600. இதில் இங்கே நான் எஸ்ஐன்னு எழுதுகிறேன், இங்கே ஐன்னு எழுதுகிறேன். அதாவது வட்டியை தனி வட்டின்னு கொடுப்பாங்க, வட்டின்னு கொடுப்பாங்க, சரிங்களா? ஓகே, அடுத்த கணக்கு.
அடுத்து ரெண்டாவது கணக்கு பாருங்கள். ரூபாய் 7500க்கு 8% வட்டி வீதம் ஒரு வருடம் 6 மாதங்களுக்கான தனி வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து 2019 குரூப் 4ல் கேட்ட கொஷின். நல்லா பாருங்கள். இதில் வந்து அசல் வந்து என்னது 7500 எழுதிங்க, 6 வந்து 8% எழுதிங்க. நல்லா கவனிங்க, இங்கே ஆண்டுகள் வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு வருடம் 6 மாதங்க, அதாவது 1.5 வருஷம் கிட்டத்தட்ட கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ என்ன வந்து எப்படி எழுதிக்கலாம்னா, இங்கே மாதம் அப்படின்னு கொடுக்கறதுனால மொத்தமாக எல்லாத்தையும் மாதத்தையே கன்வெர்ட் பண்ணிக்கங்க. சரிங்களா? இப்போ ஒரு வருடத்துக்கு 12 மாதம், இங்கே ஒரு 6 மாதம் கொடுத்துருக்காங்க இல்லையா? மொத்தமாக எத்தனை மாதம்? 18 மாதம். அப்போது என்ன ஈக்குவல் டு என்னென்னு எழுதலாம்னா 18/12 ஆண்டுகள் அப்படின்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இதை இங்கேயே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 3 6 18, 2 6 12ன்னு. இப்போ n equal to 3/2 ஆண்டுகள். சரிங்களா? இப்போது தனி வட்டி ஃபார்முலா எழுதுங்க. S equal to PNR by 100. P எவ்வளோ? 7500. என் எவ்வளோ? 3/2. ஆர் எவ்வளோ? 8% இன்ட்டு 100 விட்டுறாதீங்க. 2 ஜீரோக்கு 2 ஜீரோ அடிச்சிருங்க. 2ஆல் 8 அடித்தா 4 2 8. மீதி என்னென்ன இருக்குது? 75 இன்ட்டு முன்னாங்க 12. அப்போது 75 இன்ட்டு 12 பெருக்குங்க, என்ன வரும்? 2 10 15 150 5 7. இப்போது 900 கிடைக்கிது. இப்போ இதுதான் அது தனி வட்டி. புரியுதா? இப்போது இதில் நல்லா தெரிஞ்சிங்க. இங்கே நல்லா கொஷினை படிச்சுட்டு ஒரு வருடம் 6 மாதம் நீங்கள் தப்பு பண்ணுறது என்னென்னா, ஒரு வருஷம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு என்ன பண்ணுறோம், நம்ம 1ன்னு போட்டுருவோம். அதுக்கான ஆன்சர் வரும் இல்லையா, அது வந்து ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கரெக்டாக கொஷினை படிச்சிங்க. ஓகே, அடுத்த கணக்கு பாருங்கள். மூணாவது கணக்கு. ரூபாய் 68,000க்கு 9 மாதங்களில் 16 2/3% வட்டி வீதத்தில் கிடைக்கும் தனி வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. வழக்கம் போல் பி ஈக்குவல் டு என்னென்னு எழுதிங்க? 68,000 எழுதிங்க. என் ஈக்குவல் டு என்னென்னு கொடுக்குறாங்க? 9 மாதம்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ அது ஆண்டுகளுக்கு கன்வெர்ட் பண்ண என்ன பண்ணோம்? 9/12ன்னு வச்சிங்க. அதை என்ன ஸ்டார்ட் பண்ணோன்னா 3 9 4 12, அப்போ 3/4 அப்படின்னு வச்சிங்க ஆண்டுகள். சரி, அடுத்து வட்டி வீதம் பாருங்களேன். பர்சன்டேஜில் கொடுத்துருந்தாலே அது வட்டி வீதம் தான். சரி, இங்கே 16 2/3ன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு கலப்பு பின்னத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஆர் ஈக்குவல் டு 16 2/3ல் கொடுத்துருக்காங்க. இது எப்படி தகா பின்னமாக மாற்றலாம்? இது எப்படி கிராஸ் மல்டிபிள் பண்ணுங்கள். 16 48ங்களா? 48 ஒரு 2 கூட்டிங்க, 50 கீழே இருக்கிற நம்பர் அப்படியே போட்டுங்க. இப்போ இதுதான் என்னது? ஆர். எப்போதுமே எந்த கணக்காக இருந்தாலுமே ஒரு கலப்பு பின்னத்தில் ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை தகா பின்னமாக மாற்றிக்கணும். அதுக்கப்புறம் தான் கணக்கு போடவே ஆரம்பிக்கணும். சரிங்களா? இப்போது ஃபார்முலா எழுதலாம். I equal to PNR by 100. P வந்து எவ்வளோ? 68,000 இன்ட்டு என் எவ்வளோ? 3/4ங்களா? அப்படியே போட்டுங்க. ஆர் எவ்வளோ? 50/3.
கீழே 100 மறக்காமல் போட்டுருங்க. 0க்கு 2 0 அடிச்சிடலாங்களா? அடுத்து இந்த 3க்கு இந்த 3 கேன்சல் பண்ணிடலாமா? 4 6 68 அடிங்க. ஒரு நாங்க 4, 7 நாங்க 28, ஒரு 0 இருக்கும். அப்போது 170 இன்ட்டு 50ன்னு மேலே இருக்கும். 170 இன்ட்டு 50 பெருக்கலாமா? ஃபஸ்ட்டு 2 ஜீரோவை போட்டுருங்க. 17 5 எவ்வளோ? 85. அப்போது தனி வட்டி ஈக்குவல்ட்டு எவ்வளோ? 8500 ரூபாய். புரியுதுங்களா? இதில் என்ன நீங்கள் கவனிக்க வேண்டியதுன்னா, இந்த கலப்பு பின்னத்தில் கொடுத்துருந்தா எல்லாருமே என்ன பண்ணுவோம், ஒரு நிமிஷம் ஸ்ட்ரைக் ஆகிடும். அதனால் இதை வந்து கலப்பு பின்னமாக மாற்றிருங்க. சரி, கலப்பு பின்னத்தை தகா பின்னமாக மாற்றிருங்க. ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த நாலாவது கணக்கு பாருங்கள். ரூபாய் 6750க்கு 219 நாட்களுக்கு 10% வட்டி வீதத்திற்கான தனி வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ போன கணக்கில் மாதத்தை வச்சு கேட்டிருந்தாங்க, அதுக்கு முன்னாடி ஆண்டுகளை வச்சு கொடுத்துருந்தாங்க. இப்போ பாருங்கள் நாட்களை வச்சு கொடுத்துருக்காங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் வழக்கம் போல் பி எடுத்து எழுதிங்க 6750. நான் ஆண்டுகள் வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்க, 219 நாள்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணலான்னா, நான் ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாட்கள்? 365 நாட்களா? அப்போது 219 டிவைடட் பை 365 ஆண்டுகள் அப்படின்னு மாற்றி எழுதிங்க. இது எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம்? 3 73, இங்கே 5 73 வச்சுக்கலாம். அப்போது 3/5. இதை வந்து ஒரு கான்ஸ்டண்ட்டாக நான் சொல்கிறேன், இது வேணால் எழுதி வச்சிங்க. எப்படின்னா, ஃபஸ்ட்டு இது வந்து 73ஆம் வாய்ப்பாடில் மட்டும்தான் அடிபடும். 73, அப்புறம் 146, 219, 292, 365. இந்த 5 நாட்களை வச்சு மட்டும்தான் கணக்கு கொடுப்பாங்க. அதனால் ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணலாம். 73 கொடுத்தாங்கன்னா 1/5, 146 எடுத்தால் 2/5, 3/5, 4/5, 5/5ன்னு போட்டுடலாம். சரிங்களா? ஓகே. இதில் ஆறு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 10% கொடுத்துருக்காங்க. வழக்கம் போல் ஃபார்முலா எழுதுங்க. PNR by 100. P எவ்வளோ? 6750. என் எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? 3/5. ஆர் எவ்வளோ? 10% இன்ட்டு 100. எப்படி அடிக்கலாம்? இங்கே ஒரு ஜீரோவுக்கு இந்த ஜீரோ அடிச்சிருங்க, இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ அடிச்சிருங்க. ஒரு 5 இருக்கு இல்லையா, இதால் அதை அடித்தோன்னா வேணா எடுத்து எழுதிக்கிறேன். 675 இன்ட்டு 3/5, 13 5 65, மீதி ஒரு 2, 5 25. தற்போ 335 இன்ட்டு 3. இதை பெருக்குங்க. 5 15, 9 1 10, 9 1 10. கரெக்டாக 5 15, மிச்சம் 1 9, சாரி 405. இப்போ I equal to எவ்வளோ? 405. ஓகேங்களா? ஓகே, அடுத்த கணக்கு பார்க்கலாம்.
அடுத்த கணக்கு பாருங்கள், அஞ்சாவது கணக்கு. ரூபாய் 8000க்கு 7% வட்டி வீதம் எனில் ஒரு வருடம் 6 மாதங்களுக்கான தனி வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து உங்களுக்கான கொஷின் தான். இப்போ ஏற்கனவே நடந்த சின்ன மாடல் தான் இது. இதுவும் TNPSCயில் கேட்ட கொஷின் தான். இதை வந்து நீங்களே சால்வ் பண்ணி கமெண்டில் போடுங்க ஆன்சரு. அடுத்த கிளாஸில் அடுத்தடுத்த மாடல் எப்படி போடலாங்கிறத பார்க்கலாம். Thank you.